பாடாத தெம்மாங்கு நான் பாட வந்தேனே, பாட்டோட சேராத ஏன் சோகம் சொன்னேனே. பாற விழுந்த வித தன்னால மர மரமாச்சி, சிறு இருந்த நிலம் பொன்னான வயலாச்சி. யாரால தான் நடக்குது இது அண்ணாச்சி, சீராகத்தான் புரியுதா அது அண்ணாச்சி. பாடாத தெம்மாங்கு முன்னாடி வாழ்க்கை கல்லுப்பட்ட கண்ணாடி போல, ஏன் பொண்டாட்டி வாழ்க்கை முள்ளுப்பட்ட பட்டாட போல. முன்னாடி வாழ்க்கை கல்லுப்பட்ட கண்ணாடி போல, ஏன் பொண்டாட்டி வாழ்க்கை முள்ளுப்பட்ட பட்டாட போல. பன்னீரும் இல்லாம கண்ணீரும் இல்லாம தள்ளாடி நின்னேனே நான் தானே. பன்னீரும் இல்லாம கண்ணீரும் இல்லாம தள்ளாடி நின்னேனே நான் தானே. தோளில் போட்டவ ஏன் தாயி, ஏன் சோகம் தீர்த்திடவா தாயி. ஏன் சொந்தமும் இல்லை பந்தமும் இல்லை, இருந்ததை விட்டுட்டு நின்னு நிம்மதி என்னைக்கு என்கிட்ட வந்துடுமோ. பாடாத தெம்மாங்கு நான் பாட வந்தேனே, பாட்டோட சேராத ஏன் சோகம் சொன்னேனே. புண்ணாகி போன நெஞ்சில் ஒரு பூமாலை போட்ட, ஏன் பொன்னான மகளே வாழ ஒரு பொன்னாரம் கேட்ட. புண்ணாகி போன நெஞ்சில் ஒரு பூமாலை போட்ட, ஏன் பொன்னான மகளே வாழ ஒரு பொன்னாரம் கேட்ட. கையெடுத்து தந்தேனே காவலுக்கு நின்னேனே, கண்ணீரை ஏனம்மா பூமானே. கையெடுத்து தந்தேனே காவலுக்கு நின்னேனே, கண்ணீர் ஏனம்மா நீ பூமானே. சாமி கொடுக்கல குழந்த வரும், உன்னால பேர புள்ள நூறு வரும். அட வந்தது எல்லாம் வந்ததும் இல்லை, போவது எல்லாம் போவதும் இல்லை, என்னைக்கு நீ தந்த நிம்மதி போதும் அம்மா. பாடாத தெம்மாங்கு நான் பாட வந்தேனே, பாட்டோட சேராத ஏன் சோகம் சொன்னேனே. பாற விழுந்த வெத தன்னால மர மரமாச்சி, சேரு இருந்த நிலம் பொன்னான வயலாச்சி. யாரால தான் நடக்குது இது அண்ணாச்சி, சீராகத்தான் புரியுதா அது அண்ணாச்சி. பாடாத தெம்மாங்கு.